தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது ஆரியாத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு அடி நூறு மீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருது. முப்பது அடி பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக இது யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல தரமான சைட்டு, புஞ்ச இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இடம் பாருங்கள், அருமையான லொக்கேஷனுங்க. தார் சாலையிலேருந்து நமக்கு நூறு மீட்ரு தான் உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா விவசாயம் அருமையாக பண்ணியிருக்காங்க. வேர்க்கடலாம் விவசாயம் செஞ்சுன்னு இருக்காங்க. இது முப்பது அடி ரோடுங்க. இது பஞ்சாயத்தில் முப்பது அடி ரோடு வழித்தடமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இதில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. உங்களுக்கு வந்து இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தான். நல்ல அருமையான லொக்கேஷனு. இடம் வந்து இந்த பவுண்ட்ரிலேருந்து தான் நமக்கு ஷார்ட் ஆகுது. இங்கே கல் போட்டிருக்காங்க பாருங்கள். இதுலேருந்து தான் நமக்கு ஷார்ட் ஆகுது. இதுலேருந்து நமக்கு வந்து ஒரு நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. சைட்டு வந்து நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து லா அப்படியே ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. இது ஒரு ஏக்கர் எண்பத்து எண்பத்தஞ்சு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. அதனால் நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு பதினேழு கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். Kanchipuram ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. அதனால் அருமையான சைட்டு. இது ஒரு பிஞ்சு புஞ்ச இடங்க. கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து பெண்டு கிண்டு இல்லைங்க, ஒரே ஸ்கொயருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாங்க. விலையை குறைச்சி பேசுனா ஓனாண்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, புஞ்சை, கிணறு, சர்வீஸு, அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான சைட்டு. வழித்தடம்லாம் வந்து பக்காவாக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரியாத்தூர் அந்த பைபாஸ் வந்து உங்களுக்கு வெறும் ஒரு நான்கு கிலோமீட்டர் தாங்க வரும் அந்த பைபாஸ் பஸ் ஸ்டாப்பு. அதனால் வந்து இந்த வழித்தடத்தில் வந்து பஸ்ஸெலாம் போகுது. இந்த கிணறு காட்டுறேன் பாருங்கள், நல்லா அருமையான கிணறு.
பாருங்க, தண்ணி பிரச்சனை இல்லைங்க இதில். இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. அருமையான கிணறு. இல்லை ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரே ஸ்கொயர் தாங்க, ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க, ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு, ஒரு சென்ட் இருபத்தாயிரம் இருபத்தி ஏழாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனாண்டு பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.